ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. நம்ம பார்க்குறது அஸ்வினி தேவர் பூர்வகந்த ரசாயனம் என்ற தலைப்பில் பாரம்பரிய ஒரு பெரும் மருந்து முறை. இந்த செய்முறை வீடியோவை தொடர்ந்து பதிவிட முடியல, இருந்தாலும் நான் ஆடியோ வாயிலாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இது ஒரு சிறப்பான முறை. இதில் பெரும் பங்கு வகிக்கிறது கந்தகம், சேராங்கொட்டை. எனவே கந்தகத்தை செந்தூரமாக்கி சேராங்கொட்டையை பூரணமாக சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அளவு கந்தகம் 5 பங்கு, மற்ற கடை சரக்குகள் 1 பங்கு, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், சுத்தி செய்த சுக்கு, மிளகு, திப்பொலி, லவங்கப்பட்டை, லவங்கப்பத்திரி, ஏலம், சிறுநாகப்பூ, சணப்பம் விதை, சுத்தி செய்த சேராங்கொட்டை, சித்திரமூல வேர்பட்டை, இதெல்லாமே செந்தூரத்தை 150 கிராமும் மற்ற கடை சரக்குகளை எல்லாமே 35 கிராமும் சேர்த்தி பண்ணியிருக்கோம். இது மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. இதை சிவசக்தி நீர்லேயோ அல்லது நாதவிந்து நீர்லேயோ அல்லது குரு ஜெய நீர்லேயோ அரைக்கணும். அரைச்சி அதுக்கப்புறம்தான் நம்ம இதை நெல் புடத்தில் ஒரு 40 நாள் வச்சுருக்கணும். நான் வச்சுருந்து அதுக்கப்புறமே நோயாளியுடைய தேகம் அறிஞ்சு அதற்குண்டான அளவு முறைகளை நாடி பிடிச்சி பார்த்து அந்த கட்டியோடைய வீரியத்தன்மை அறிந்து அந்த புற்றுநோய் மற்றும் குஷ்டநோய் பெருநோய்களுக்கான வீரியத்தன்மையை அறிந்து அதற்கான நாட்களை இது எடுத்துக்கொள்ளலாம். இந்த மருந்தை முதல்ல நோய் தெரிஞ்சிருக்கணும், நோய்க்கான மருந்து தெரிஞ்சிருக்கணும், அதை செய்ய தெரிஞ்சிருக்கணும். இது நம்ம குருமார்களுடைய வாக்கு, சான்றோர்கள், நம்ம தமிழ் முன்னோர்கள், தமிழ் சித்தர்கள் இவர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு பெரும் பொக்கிஷம். இந்த மூணையும் இன்னைக்கு தெரியாமல் யூடியூப் பார்த்துட்டு சிலர் யூடியூப்பில் வீடியோ பார்த்து அதில் தப்பு தப்பாக செஞ்சு இதில் நானும் சித்த மருத்துவர்னு சொல்லி ஒரு சில நபர்கள் இந்த யூடியூப்பு, இந்த முகநூல்களை வைத்து அதை பற்றி தெரியாத அப்பாவி மக்களை ஏமாற்றிடுறாங்க. அதனால் இந்த யூடியூப் பார்க்குறவங்க ஒரு அனுபவம் உள்ள மருத்துவர்களை நீங்கள் அணுகணும். அதே போல் எந்த மருந்தும் நம்ம செஞ்சு சாப்பிடக்கூடாது, மருத்துவர் அல்லாதவர்களும் வாங்கவும் கூடாது.
எந்த மருத்துவமாக இருந்தாலும் அது மருத்துவர் அணுகி மருத்துவரிடம் ஒப்புதல் பெற்ற பிறகே நீங்கள் மருந்து உட்கொள்ள வேண்டும். அதுவே சரியான முறை. தாமாக கடைக்கு சென்று ஒரு பொருளை வாங்கி அதை மருந்தாக்கி சாப்பிடுவது சரியான முறை அல்ல. அதனால் மருத்துவர்களை அணுகி மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த செய்முறையை நம்ம இப்போ ஆடியோ மூலமாக நான் சொன்னேன். இதை தீர்க்கக்கூடிய நோய்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இதை சாப்பிடக்கூடிய முறைகளையும் சொல்லிடுறேன். முதல்ல இதை சாப்பிடக்கூடிய முறை வந்து இதை வந்து நோயுடைய வீரியத்தை தகுந்த மாதிரி ஒரு கால் கிராம்லேருந்து அரை கிராம் வரையிலும் தேனில் குழப்பி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நோய்க்கு தகுந்த மாதிரி அனுபானம் மாறும். இதை எடுத்துட்டு மோர் சாதமும் அதே போல் பச்சை பயிறு கீரைகளை கடைந்து இது போன்ற உப்பு காரம் மற்ற உணவுகளையே உட்கொள்ள வேண்டும். அதே போல் புற்றுநோயாளிகளாக இருந்தால் ரசகந்தி மாத்திரையை முதலில் கொடுத்து ரசகந்தி குளிகை நம்ம யூடியூப் பக்கத்தில் இருக்கும், அந்த மெழுகை வந்து குளிகையாக உருட்டி அதை முதலில் கொடுத்து விட்டு இரண்டாவதாக இந்த கந்தக ரசாயனத்தை கொடுக்கும்போது புற்றுநோய் கிருமிகள் முதல் புற்றுநோய் கட்டிகளையும் இது தீர்க்கும். மற்ற இன்னும் எத்தனை வகையான நோய்களை தீர்க்கிறது என்பதனையும் ஆடியோ வாயிலாக இப்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இது தீர்க்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குஷ்ட நோய், கெட்ட சதை வளர்ச்சி, மூக்கடைப்பு, சதையடைப்பு, பீனிசம், இந்திரிய நஷ்டம், வண்டுகடி, கடிவிசங்கள், ஜலக்கிராணி, மூலக்கிராணி, சங்கரக்கிராணி, சாயக்கிராணி, அக்னிமந்தம், அதிசார குன்மம், பெருவயிறு, மகோதரம், ஆறாத புண்கள் எல்லாம் ஆறும், கிராந்தி புண், அதே போல் விப்ருதி தீரும், வயதானவர்களுக்கு வரக்கூடிய பல பெரும் நோய்களை இது தீர்த்து அவர்களை வாலிபத்தன்மைக்கு கொண்டு வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த முறையை வந்து நம்ம எதுலேருந்து எடுத்து செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஜட்ஜி பலராம ஐயா அவருடைய முறையிலிருந்து எடுத்து நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த முறையோடு நம்ம செந்தூரமாக்கி சேர்த்திக்கிட்டோம். அதில் சுத்தி பண்ணால் போதும்னு இருக்கும். மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட நான் ரொம்ப அழுத்தமாக சொல்லிக்கொள்வது என்ன அப்படின்னா, இந்த கந்தகம், சேராங்கொட்டை இதெல்லாம் வந்து அனுபவம் இல்லாத மருத்துவர்களோ வைத்தியர்களோ தொட்டுறாதீங்க. அதோடைய தொந்தரவு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லாமே வந்து கந்தகம் பார்த்தீங்க அப்படின்னா எளிதில் தீப்பற்றக்கூடியது. அதனால் இது வீட்டுக்குள்ளேயோ எங்கேயும் செய்ய முடியாது. வீட்டுக்கு வெளியே கிராமப்புறங்களில் தான் இதை செய்ய முடியும். சேராங்கொட்டையும் அப்படி தான். அது நீங்கள் தொட்ட உடனேயே உடம்பை பிப்பு எடுக்க வைக்கும். அதனால் வந்து பூரணமாக சுத்தி செஞ்சு அதன் பிறகு தான் சேர்க்கணும். அதை சுத்தி முறை தெரிஞ்ச மருத்துவர்களுக்கு மட்டுமே இந்த மருந்து செய்ய முறை சாத்தியம். மற்றவர்கள் முயற்சிக்க வேண்டாம்னு மீண்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு, இது போன்ற இன்னும் பெரிய மருந்துகளை நம்ம அகத்தியர் பிரபு யூடியூப் பக்கத்தில் பதிவிட சித்தமாக இருக்கின்றேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் நம்முடைய வாடிக்கையாளர்கள், ஆர்வலர்கள் அனைவரும் மேலும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை பொறுமையாக பார்த்து ஆதரவு அளித்து வந்த உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.